ஹலோ ஆல், நமஸ்காரம். நேற்றுக்கே சொல்லியிருந்த மாதிரி இன்னைக்கு நான் எக்ஸாம் டிப்ஸில் லாங்குவேஜஸ் பற்றி சொல்ல போகிறேன். லாங்குவேஜஸ் பற்றி என்ன இருக்குது சொல்கிறதுக்கு? அதில் எப்படியும் சென்டம் போட மாட்டாளே, வேறு என்ன பண்ணுறது, அதை எப்படி அப்ரோச் பண்ணுறது, இப்போ இந்த லாங்குவேஜை எப்படி படிச்சுக்கிறது, ஒரு வாட்டி நம்ம அதை பார்க்கலாம். மொழி எந்த மொழியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், சம்ஸ்கிருதமாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெஞ்சு எடுத்துக்கிற குழந்தைகளாக இருக்கட்டும், மொழி எதுவானாலும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சிபிஎஸ்சியில் இருக்கிறதுனால சிபிஎஸ்சி பற்றி சொல்கிறேன். மொழியினுடைய வளமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பரீட்சித்து பார்க்கறதுக்கு தான் பரீட்சை. இந்த குழந்தைகளுக்கு இந்த வயசில் இந்த கிளாஸில் மொழியினோட வளமை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் அந்த டெஸ்ட்டு. சரியா? அப்போ தமிழ்னா திருக்குறள் கொடுத்துருக்க போகிறா, செய்யுள் கொடுத்துருக்க போகிறா, அதுக்கப்புறம் புறநானூர்லேருந்தோ இல்லை இன்னொன்று வேறு ஏதாவதுலேருந்தோ இன்னொரு செய்யுள் கொடுத்து அதுக்கு பொருள் விளக்கம் கேட்க போகிறா, பாடங்கள் கொடுத்துருக்க போகிறா, பாரதியார் மாதிரியானவளுடைய கவிதைகள் கொடுத்துருக்க போகிறா, பல்வேறு தரப்பட்ட விதமாக அந்த குழந்தைகளுடைய மொழியின் வளமையை பரீட்சித்து பார்க்கறதுக்காகத்தான் பரீட்சை இருக்குது, டெஸ்டிங்காக தான் டெஸ்ட் இருக்குது. ஓகே, இப்போது சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜின்னு வரும்பொழுது நீங்கள் என்ன தான் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்ன்னு தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் டீச்சர்களுக்கு கொடுத்து பழக்கம் இருந்தாலுமே பெருசாக அது ஒர்க் அவுட் ஆகுமான்னா அவ்வளவுக்கா ஆறதில்லை, ஓரளவுக்கு ஓகே. ஏன்னா தமிழ் கொஷின் பேப்பர்ஸ் தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சிக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ் கொஷின் பேப்பர் டெல்லியிலேருந்தெல்லாம் ப்ரிப்பேர் ஆகி வரதில்லை. இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் டீச்சர்ஸு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற தமிழ் கொஷின் பேப்பர் தான் சிபிஎஸ்சி போர்டு அக்செப்ட் பண்ணிட்டு எல்லா ஸ்டேட்லேயும் அப்படி தான், மலையாளத்துக்கும் அப்படி தான், கன்னடத்துக்கும் அப்படி தான், உருதுக்கும் அப்படி தான், தெலுங்குக்கும் அப்படி தான், அப்படி தான் எக்ஸாம் வைக்கிறான். இந்த எக்ஸாமில் ஒரு குழந்தை எந்த அளவுக்கு மொழியை நல்ல விதமாக கற்றுன்ருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் பரீட்சை இருக்குது. இப்போ தமிழ்னு எடுத்துட்டேன்னாக்கா 3 ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குக்கு அரை மார்க் கட் பண்ணணும். தமிழ் வந்து எல்லா எக்ஸாமை விட லிபரல், ஏன்னா அது நம்ம ஊரில் நம்மளவாலே வைக்கிறதுனால. ஒரு அரை மார்க் எப்போ கட் ஆகும்னா 3 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணால் அரை மார்க் கட் ஆகும், 6 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணால் 1 மார்க் கட் ஆகும். அதாவது ஒரு கேள்விக்கு 2 மார்க் அப்படின்னா அதில் 6 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்ததுன்னா 1 மார்க் கட் ஆகி 1 மார்க் வரும் அந்த குழந்தைக்கு. 6 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் இருக்கணும், பொருள் மாறி இருக்கக்கூடாது. அதனுடைய கண்டென்ட் இருக்குது பற்றியெல்லாம் ஆன்சர், அதனுடைய பதிலினுடைய பொருள் கம்ப்ளீட்டாக மாறி இருக்கக்கூடாது.
ஓகே, அந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு லிபரலாக இருக்கா. ஹிந்தி எக்ஸாம் அப்படி இல்லை. அதனால தான் தமிழில் நிறைய சென்டம் வருது குழந்தைகளுக்கு 10th. ஹிந்தியில் அவ்வளோவா வரதில்லை. ஏன்னா ஹிந்தியில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்க்கு மார்க் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கரெக்ட் பண்ணுவாள். I think 2 மிஸ்டேக்குக்கு ஒரு மார்க்கோ அரை மார்க்கோ அந்த மாதிரி இருக்குது. இப்போது எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுறா அப்படின்னா, அதாவது ஒரு நான் 10th பொறுத்த வரைக்கும் 12th பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ப்ரீ போர்டு எக்ஸாம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சகோதயா பேப்பர்ஸ் கொடுத்து அதுலேருந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறா. என்ன, அதுக்கப்புறமா போர்டுக்கு அந்த குழந்தையில எக்ஸ்போஸ் பண்ணுறா. இந்த ப்ரீ போர்டு எக்ஸாம் ஒரு 3 இருக்கும் எல்லா ஸ்கூல்லையும். ப்ளஸ் சகோதயா எக்ஸாம் ஒரு எக்ஸாம், அதில் ப்ரீ போர்ட்லேயே ஒன்றா இருக்கும் சில ஸ்கூலில், தனியாக இருக்கும் சில ஸ்கூலில். சில ஸ்கூலில் சகோதயாவை வந்து ப்ராக்டிஸ்க்கு கொடுத்துருவா, அவள் பண்ணி வைக்க மாட்டா. அது டிபெண்ட்ஸ் அப்பான் the school. நம்ம வந்து அது எந்த ஸ்கூலினுடைய ஒர்க்கிங் டேஸை பொறுத்து அதை முடிவு பண்ணிக்கிறா. இந்த மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் எக்ஸாம்குள்ளே கூட்டின்னு போகிறான். நீங்கள் சயின்ஸுன்னு எடுத்துட்டால்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்குது போர்டை பொறுத்த வரைக்கும் 10th. நீங்கள் 12th சயின்ஸுன்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிற குரூப்பை பொறுத்து இருக்குது. அது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியாக இருக்கலாம், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கலாம், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சைக்காலஜியாக இருக்கலாம். அது நம்ம அந்த ஸ்கூலை பொறுத்து, நம்ம எடுத்துக்கிற குரூப்பை பொறுத்து இருக்குது. எப்படி ஆன்சர் எழுதணும் அப்படின்னா, இன்க்ளூடிங் சோஷியல் ஸ்டடீஸை கூட சேர்த்து தான் சொல்கிறேன். எப்படி ஆன்சர் எழுதணும் அப்படின்னா, எது ஆன்சரோ அதை மாத்திரம் எழுதணும், கதை விடக்கூடாது எந்த சப்ஜெக்ட்லேயுமே. சரியா? இது பேசிக் ரூல். இது சப்ஜெக்ட் பற்றின ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதுனால ஜென்ரலாக சொல்கிறேன். லாங்குவேஜ்க்கு அப்படின்னு வரும்பொழுது ப்ரிசைஸாக இருக்கணும். அந்த வொக்காபுலரி அதுக்குள்ளே உக்காந்துருக்கணும். ஓகே, அதனுடைய அந்த கரெக்டான அந்த வார்த்தை, இது எல்லா சப்ஜெக்டுக்குமே தான், அந்த வார்த்தை அங்கே இருக்கணும். அந்த கீழே இருக்கிற வார்த்தைகள் உங்கள் குழந்தைகளினுடைய ஆன்சர் பேப்பரில் இருக்கணும். ஒரு டீச்சர் இப்போ போய் போர்டில் உட்காந்து கரெக்ஷன் பண்ண போகிறா அப்படின்னா, இவ வந்து அந்த குழந்தை 10 லைன் எழுதியிருக்கா, 4 லைன் எழுதியிருக்கான்னு பார்த்து மார்க் போடுன்னு கீ இருக்காது. இந்தந்த டெர்மினாலஜிஸ் இருக்கா, இந்தந்த மாதிரி எழுதியிருக்கான்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுப்பா. அதுக்கு அது இருந்தால் மார்க், அது இல்லைன்னா மார்க் இல்லை. அப்படி தான் போகும். இப்போ ஒரு திருக்குறள் இருக்குது, அதுக்கு பொருள் விளக்கம் கொடுக்குறா. இல்லை ஒரு சிமிலி இருக்குது இங்கிலீஷில், அது ஒரு மெட்டஃபர் இருக்குது, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்குறா. அது மெட்டஃபரை கண்டுபிடிக்க சொல்கிறா, இல்லை சிமிலியை கண்டுபிடிக்க சொல்கிறா, இல்லை ஒரு அன்சீன் பேசேஜே இருக்குது, அந்த அன்சீன் பேசேஜை படித்து அதுக்கு அதை புரிஞ்சுண்டு அதுக்கு அர்த்தம் எழுத சொல்கிறேன். கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் எழுத சொல்கிறா. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இங்கிலீஷில் இருக்குது. ஹிந்திலையும் அதே மாதிரி அன்சீன் பேசேஜ் இருக்குது, தோஹே இருக்கும். நமக்கு திருக்குறள் இருக்கிற மாதிரி அவளுக்கு தோஹே இருக்கும். அது போல் ஒரு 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 பேட்டர்னும் இருக்கும். ஆனால் ஓவராலாக நீங்கள் லாங்குவேஜ் பார்த்தேன்னா ஒன்று தான். சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெருசாக இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது. நான் கூட கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் போர்டு கொஷின்ஸ் பண்ணியிருக்கேன், பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் போர்டுக்கு. ஆனால் எங்களுக்கு வர இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயே ஏற்கனவே எடுத்த கொஷின்ஸே அப்படியே ரிப்பீட் பண்ண வேண்டாங்கிறது தான் ஒரு சஜஷனாக இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் பாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் கொஷின்ஸ் எதுவுமே ரிப்பீட் பண்ணாமல் தான் கொஷின்ஸ் எடுக்க பார்ப்பா. அண்டு இன்னொன்று என்னென்னா, set A, set B, set சின்னு வேறு கொஷின்ஸ் வரும். அதாவது ஒரு பெஞ்ச் இருக்குமா, முதல் பெஞ்சு, ரெண்டாவது பெஞ்சு, மூணாவது பெஞ்சுன்னு குழந்தை உட்காண்டிருப்பானா, முதல் பெஞ்சில் இருக்கிறவனுக்கு செட் ஏ கொஷின் பேப்பர் போகும், அது இது வேறு கொஷின் பேப்பர். பின்னாடி ரெண்டாவதாக உட்காந்துருக்கிறவனுக்கு செட் பி கொஷின் பேப்பர் போகும், அது வேறு கொஷின் பேப்பர். மூணாவதாக உட்காந்துருக்கிறவனுக்கு செட் 3 கொஷின் பேப்பர் போகும், அது வேறு கொஷின் பேப்பர். இன்விஜிலேட்டரே பார்க்காத போது கூட அந்த குழந்தை எட்டி பார்த்துட்டுனா கூட உன் கொஷின் பேப்பரே வேறு, அது கொஷின் பேப்பரே வேறு, நீ மூணாவதுக்கு எழுதின ஆன்சர் பார்த்து காப்பி அடித்தாலும் மார்க் வராது. As simple as that. நாலாவது பெஞ்சில் உட்காந்துருக்கு பாருங்க, அதுக்கு தான் செட் ஏ திருப்பி போகும். இப்படி தான் இருக்கும் யூஸ்வலாக. ஓகே, இதுதான் பேட்டர்ன். லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை கரெக்டாக உபயோகித்து பேச கத்துண்டா எழுத வந்துடும். அந்த அது அதான் இந்த இது, அதான் அதான் அதே தான், இதான் இதான் இதே தான், இப்படி நம்ம வந்து அதான் அந்த இது இதான் அந்த இதுன்னு பேசிகிட்டு இருந்தோம்னா நமக்கு லாங்குவேஜ் வராது. வக்காபுலரிலாம் வார்த்தைகள், சரியான வார்த்தைகளை சரியான இடத்துல பதத்தை யூஸ் பண்ணி பேச கற்றுண்டு எழுத கற்றுக்கணும். நம்ம எத்தனையோ இடத்துல பார்த்துருப்போம் பாருங்க, பேங்க்லலாம் அது ஏதோ பிடெக்லாம் படிச்சுட்டு ஏதோ ஃபார்மெல்லாம் டிடி ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ண வந்திருக்கும். இன் ஃபேவர் ஆஃப்னு இருந்தால் இங்கே என்ன எழுதணும்னு கேட்கும் அந்த கிளர்க்கை பார்த்து. அப்படிலாம் இருக்கக்கூடாது. இங்கே வந்து ரெஸ்யூமே ரைட்டிங் இருக்கும், டிராஃப்ட் ரைட்டிங் இருக்கும். சிபிஎஸ்சியில் மல்டிபிள் வேஸில் அவ நமக்கு ப்ராக்டிஸ் பண்ண வைப்பா, பேரண்ட்ஸ்க்கு எல்லாமே அது தெரியும். சரி, இப்போ இந்த லாங்குவேஜில் நல்ல மார்க் வாங்குறது எப்படி? மேம் என் பையன் வந்து மற்ற சப்ஜெக்டெல்லாம் படிச்சிடுவான் மேம், தமிழும் இங்கிலீஷ்லேயும் தான், இல்லைன்னா ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் தான் அவனுக்கு வந்து டோட்டலாக மார்க் போகிறது, அவனுக்கு அதில் மார்க்கே வர மாட்டேங்கிறது, அவன் படிக்க மாட்டேங்கிறானா, இல்லைன்னா அவங்க தான் மார்க் போட மாட்டேங்கிறாங்களா தெரியல. அப்படின்னா குழந்தைகளுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி சில ஆசிரிய பெருமக்களுக்கும் சரி கதை விட்டா லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. கதையெல்லாம் விட முடியாது, உள்ளதை உள்ளபடி எழுதணும்.
இன்னொன்று, இது எல்லா சப்ஜெக்டுக்குமே பொருந்தும். அடித்து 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 பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடித்து எழுதினாக்கா திருத்துறவாளுக்கு 100% கரெக்டாக இருந்தால் கூட மார்க் போட மனசு வராது வராது. இதே முத்து முத்தாக எழுதி அங்கங்கே எங்கேயோ ஒரு மிஸ்டேக் இருந்தால் கூட போனால் போகிறது அப்படின்னு சட்டுன்னு ஃபுல் மார்க் போட மனசு வரும். அப்போது ப்ரெசன்டேஷன் தான் இம்பார்ட்டண்ட். என் பையன் இப்போ 2வது படிக்கிறான் மேம், அப்போ இதெல்லாம் என் பையனுக்கும் பொருந்துமானா பொருந்தலாம், பொருந்தாமலையும் இருக்கலாம். இன்னும் 8 வருஷம் கழிச்சு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு இப்போ தெரியாது. நான் இந்த எக்ஸாமுக்கு படிக்கிற இந்த குழந்தைகளுக்காக மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறேன். In fact high school higher செகண்டரியில் இருக்கிற குழந்தைகளுக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறேன். பரீட்சைக்கு லாங்குவேஜஸ்க்கு பிழை இல்லாமல் எழுதினாதான் மார்க்கு. பிழையோடு எழுதினால் உங்களுக்கு மார்க்கு கிடையாது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸு இல்லாமல் தான் நீங்கள் பார்த்துக்கணும். இங்கிலீஷ்லலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே பார்ப்பா. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருந்தால் உங்களுக்கு அதுக்கான மார்க் அலாட்மெண்ட் இருக்காது. நீங்கள் மொத்தமாக எல்லா கொஷனுக்கும் ஆன்சர் எழுதியிருக்கேன் மேம், நான் 80% வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா 80 மார்க்குக்கு தான் சிபிஎஸ்சி பரீட்சையெல்லாம் இருக்கு இல்லையா? 80 மார்க்கில் நான் வந்து ஒரு 65-70 மார்க் வந்துடும் நினைக்கிறேன் அப்படின்னு மார்க் உங்களுக்கு பார்த்தா 42 தான் வந்திருக்கு அப்படின்னா எங்கே தான் போச்சுன்னு தெரில, ஏதாவது நடுவில் பேப்பர் மிஸ் ஆகிருந்திருக்கும், கரெக்ஷன் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. இப்படி கரெக்ஷன் பண்ணுறவா மேலே பழி போடக்கூடாது. அங்கங்கே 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 சுழிச்சுட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க டீச்சர். ரெண்டாவது பக்கம் மூணாவது பக்கம் போகும்பொழுதே உங்கள் மேலே இருக்கிற அபிப்பிராயம் குறைஞ்சு 4 மார்க் கொஷினுக்கெல்லாம் 2.5 மார்க் 2.5 மார்க் 2.5 மார்க் 2 மார்க்குன்னு விழ ஆரம்பிச்சிடும். ஓகே, இது நீ அதை எப்படி விழலாம், அதை எப்படி அபிப்பிராயம் மாறலாம்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருக்க முடியாது. அப்படி தான் மாறும் டீச்சர்ஸ்க்கு. முதல்ல இருக்கிற 2 பேஜில் நீட்டாக எல்லாம் இருந்ததுன்னா உங்கள் மேலே அபிப்பிராயம் நல்லபடியாக இருக்கும். முதல்ல அடித்து கிராஸ் எல்லாம் போட்டு பெயிண்ட் அடித்து இங்கேயும் அங்கேயும் என்னென்னத்தையோ பண்ணி கன்ஃபியூஸ் ஆகி ஃபஸ்ட்டு ஆன்சரை ராங் ஆன்சராக எழுதி இந்த கூத்தெல்லாம் பண்ணினா பின்னாடி போக போக ஆன்சர்ஸ் இருந்தாலுமே சைக்கலாஜிக்கலி பெருசாக டீச்சர்ஸ்க்கு மார்க் போடுறதுக்கு மனசு வராது. இது ஏதோ கன்ஃபியூஸ்டு சைல்டு பாஸ் பண்ணால் போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த டீச்சர் யோசிக்க மாட்டான். கொஞ்சம் தான் மார்க் இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டு விட்டு பாஸ் பண்ணி விடுவாளா?
எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. சில குழந்தைகள் எழுதும், I am from a very poor background family, please pass me அப்படின்னு எல்லாம் எழுதும். ஆன்சர் பேப்பர்லேயே எழுதியிருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. இது சிம்பத்திக்கான இடமே கிடையாது. ஒன்றும் பெருசாக அதுக்கு சான்ஸ் கிடையாது. அந்த குழந்தைகள் அதை படித்து அதை பாஸ் பண்ணித்தான் ஆகணும். உழைக்கணும். உழைக்க முடியாது, என் குழந்தை உழைக்க மாட்டான், நான் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேங்கிற அப்பா அம்மாவோ, நான் உழைக்க மாட்டேன் எனக்கெல்லாம் வரும், எனக்கு இருக்கிறது போருங்கிற குழந்தையோ நிச்சயமாக மார்க் வாங்கி 10th 12th கூட இல்லை, வாழ்க்கையில் முன்னேறதுமே கஷ்டம். லாங்குவேஜில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, நீங்கள் ரியல் லைஃப்பில் பார்க்குற நிறைய உதாரணங்களை கொடுத்து கொடுத்து எழுத ஆரம்பிச்சேன்னா உங்கள் மேலே அபரிமிதமான நல்ல மதிப்பு வந்து ஃபுல் மார்க்ஸ் சென்டம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த குழந்தைக்கு இவ்வளோ நன்னா இதுக்கு ஆன்சர் எழுதுறதுன்னா இது இங்கிலீஷோ தமிழோ ஹிந்தியோ ஃப்ரெஞ்சோ சம்ஸ்கிருதமோ இவ்வளோ நன்னா எழுதுறதே லாங்குவேஜை, அப்போனா இதுக்கு ஃபுல் மார்க் வந்ததுன்னா லாங்குவேஜ் மேலே வாழ்க்கையில் ஃபோக்கஸ் பண்ணி ஏதோ ஒரு கவிஞராகவோ இல்லை ஏதோ ஒரு ஆத்தராவோ இது பெரிய ஆளாக ஆகும் அப்படிங்கிற ஆசையில் ஃபுல் மார்க் கொடுக்க டீச்சருக்கு ஆசை வரும். அடுத்தடுத்து பேட்சில் மாற்றி சூப்பரண்டன்ட் வரைக்கும் மாற்றுவா. இது கொடுத்துடலாம் சார், கொடுத்துடலாம் மேடம், ஃபுல் மார்க்ஸு, ஏதோ ஒன்று கான்ட்ரிபியூஷன் இது லாங்குவேஜுக்கு பண்ணும் அப்படின்ற ஆசையில். ஓகே, இது வந்து கரெக்ஷன் பண்ணுறவாளுடைய மைண்ட் செட். நீங்கள் படித்து எழுதும் பொழுது எப்படி நீங்கள் படிக்கணும், எப்படி நீங்கள் அதை எழுதணும் அப்படின்னா, எப்படி அது கேள்வி என்னங்கிறத உள்வாங்கிண்டு அதுக்கு பதில் என்னவா தான் இருக்க முடியுங்கிற முடிவை எடுத்துட்டு தான் எழுதணும். ஒன்று. ஏன்னா சிபிஎஸ்சியில் வேல்யூ பேஸ்டு கொஷின் கேட்பா. எங்காத்து நாய் பெல்லி யாரோ அடிச்சிட்டான்னு சொல்லி கூப்பிட்டுன்னு இருக்காவாள், யாருடா நீ வந்திருக்கேன்னு. வேல்யூ பேஸ்டு கொஷின்ஸ் கேட்பா. சிபிஎஸ்சியில் கொஷின்ஸை ட்விஸ்ட் பண்ணி கேட்பா. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு பிளான்ட்டில் எங்கே ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும், எங்கே அது தன்னுடைய உணவை தயாரிச்சுக்கும் அப்படின்னு கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சிம்பிளாக அப்படி கேட்க மாட்டா. சம்டைம்ஸ் ஒரு பிளான்ட்டோட கிச்சன் எது அப்படின்னு கேட்பா. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் கிச்சன்னா என்ன, எங்கே சமையல் நடக்கிறதோ அது கிச்சன். ஓகே, அப்போ பிளான்ட்டுக்கு கிச்சன்னா அது எங்கே இருக்கும்? ஓகே, இங்கே இருக்கும். அப்படி நம்ம யோசிச்சுண்டு அதுக்கு ஆன்சர் எழுதணும். இப்படி ஒரு கொஷினே இல்லையே புக்கில் அப்படி சொல்ல முடியாது. சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் போர்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஒரு 2019 நினைக்கிறேன், ஒரு மேடம் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தா, சோஷியல் ஸ்டடீஸ் 10th ma'am ஒரு அவுட் ஆஃப் the சிலபஸ்லேருந்து ஒரு கொஷின் இருக்குது மேம் அப்படின்னு. ஐ செட் இல்லை மேம், போர்டு ஒத்துக்கவே ஒத்துக்காது. அவெல்லாம் எழுதி போட்டா. நான் சொன்னேன் அதெல்லாம் சான்ஸே கிடையாதுன்னு. ஒரு லெசன் எலெக்ஷனை பற்றி இருக்குது, அதில் கான்ஸ்டிடியூன்சினா என்ன, டிஸ்ட்ரிக்ட்னா என்ன அப்படிங்கிற கேள்வியோ அதுக்கான பதிலோ கிடையாது புக்கில். ஆனால் போர்டில் what is the difference between constituency and district அப்படின்னு கேட்டிருந்தான். எலெக்ஷனை பற்றி படிக்கிற குழந்தைக்கு அந்த வித்தியாசம் தெரியாமல் இருக்கலாமா? அந்த டீச்சர் சொல்லி கொடுக்காம இருக்கலாமா? அதுதான் சிபிஎஸ்சி போர்டு எதிர்பார்க்கும். இதுவாவது தெரிஞ்சிருக்கணும் உனக்கு, நீ இதுக்கு பதில் எழுதணும் அப்படின்னு. லாங்குவேஜஸ்லேயும் அப்படி தான். நிறைய இடங்கள்ல இது அவுட் ஆஃப் the போர்ஷன்னு குழந்தைகளுக்கு தோணும். நம்ம ஃபஸ்ட்டு அந்த மைண்ட் ஃப்ரேமையே எடுத்துடணும். இது அவுட் ஆஃப் the போர்ஷனுங்கிற ஒரு டாப்பிக்கே இருக்கக்கூடாது. இது இம்பார்ட்டன்ட் கொஷின், இது அவுட் ஆஃப் the portion, இது வந்து இர்ரிலவெண்ட் கொஷின், இப்படிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ஒரு ஒரு லெசனுக்கும் வெயிட்டேஜ் இருக்கும். இந்த லெசனுக்கு இவ்வளோ மார்க் அப்படிங்கிற வெயிட்டேஜ் இருக்கும். அது சிபிஎஸ்சியோட வெப்சைட்குள்ளே போனால் நிறைய மாடல் கொஷின் பேப்பர்ஸ் இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஓவராலாக இது புதுசாக படிக்கிற நேரம் இல்லை, நிறைய பயிற்சி பண்ணுற நேரம். எந்த சப்ஜெக்டுக்குமே முக்கியமாக மொழியை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய பயிற்சி பண்ணணும். நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண தான் உங்களுடைய வளமை மெருகேறும். மெருகேற மெருகேற தான் நீங்கள் எழுதும் பொழுது அதனுடைய குவாலிட்டி தெரியும். ஒரு சென்டென்ஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி எழுதுறேல் அப்படின்னா, இங்கிலீஷாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், என்ன பாஷையாக இருக்கட்டும், எழுதுறேல் அப்படின்னா அதனுடைய மொழி வளமை எப்போ தெரியும் அப்படின்னா, நீங்கள் எழுதி எழுதி அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பழக பழக தான் தெரியும். நெற்று போட்டு உரு போட்டு லாங்குவேஜ் வராது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃபுல்லஸ்ட்டு கொடுங்க அதுக்கு. நிறைய விஷயங்கள் கவிதையாகவும் கதையாகவும் நாவலாகவும் கிராமராகவும் ஏன் கொடுக்குறான்னா, உங்களை மல்டிபிள் டைரக்ஷனில் அது எடுத்துன்னு போய் அது உங்களை பரிமளிக்க வைக்கிறது. எதையாவது ஒன்றை விட்டுறலாம் அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு முழுமை இருக்காது.
இந்த லாங்குவேஜ் கற்றுக்கிறது எனக்கு எப்படி யூஸ் ஆகும்? இன்டர்வியூஸ் எல்லாம் கிராக் பண்ணுறதுக்கு லாங்குவேஜ் கற்றுக்கிறவாளால் தான் ஈஸியாக பண்ண முடியும். இல்லையா மேடம், நான் மேக்ஸில் சூப்பர் புலினா, நான் இன்டர்வியூ கிராக் பண்ணுறேன்னே, எனக்கு லாங்குவேஜில் பெருசாக ஒன்றும் தெரியாது, எனக்கு இன்ஃபேக்ட் லாங்குவேஜை பெருசாக பிடிக்காது. இல்லை, உங்களுக்கு லாங்குவேஜ் நிறைய எழுத பிடிக்காது, கம்யூனிகேட் பண்ண பிடிக்கும், புரிஞ்சிக்க பிடிக்கும், படிக்க பிடிக்கும். அதுதான் முக்கியம். எக்ஸாம்ஸ்க்கு all said and done, languages are very very important. அதில் கோட்டை விட்டால் நிறைய விஷயங்களில் வாழ்க்கையில் கோட்டை விட்டதுக்கு சமம். Wishing you all very best. நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கோட சந்திக்கலாம். நமஸ்காரம்.